ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வட மாநில லாரி டிரைவர் ஒருத்தர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து போலீஸாரை கன்னத்தில் பலார்னு அடிச்சிருக்கிறாரு. அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். சென்னையில் மெட்ரோ பாலம் கட்டும் பணிகள் வந்து வேகமாக நடைபெற்று வந்துட்டுருக்கு. இப்போது அந்த மெட்ரோ பாலம் கட்டும் பணி வந்து போரூரில் வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கிறதுனால அங்கே உள்ள ரோடுகள்லாம் கொஞ்சம் நிறைய ரூல்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த ரோட்டில் வந்து இந்த வண்டிகள் தான் போகணும், பெரிய பெரிய வண்டிகள்லாம் இந்த ரோட்டில் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. Chennai வாசிகளே நிறைய பேர் வந்து குழம்பிட்டு இந்த ரூட்டில் போகணுமா அந்த ரூட்டில் போகணுமா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வட மாநிலத்தவர்னால் சொல்லவே வேணாம், அவங்களுக்கு தமிழும் தெரியாது. ஸோ அவங்க வந்து யதார்த்தமாக வர்றதுனால இந்த ரூட்டில் போகணுமா அந்த ரூட்டில் போகணுமா அப்படின்னு சொல்லி அவங்களும் கன்ஃபியூஸில் தான் இருக்காங்க. ஸோ இதே போல தான் மகாராஷ்டிரா மாநிலத்திலேருந்து வந்த ஒரு கண்டெய்னர் லாரி வந்து போரூரில் இருக்கக்கூடிய அந்த சர்வீஸ் ரோட்டில் வந்து வந்திருக்கிறாங்க. உடனே அங்கேருந்த போக்குவரத்து காவலர்கள் வந்து அந்த வண்டியை நிறுத்தி, நீங்கள் வந்து இந்த ரோட்டில் போகக்கூடாது, மாற்று பாதையில் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த வட மாநிலத்தவருக்கு இவங்க பேசின தமிழ் வந்து சுத்தமாக புரியல. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், பக்கத்தில் யாராச்சும் ஹிந்தி தெரிஞ்சாங்க அப்படின்னா அவங்கள வச்சு ஏதாச்சும் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க சொன்ன விஷயத்த வந்து தெரிஞ்சிருக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட வேறு ரூட்டு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த விஷயத்த பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த வட மாநில லாரி டிரைவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அந்த போக்குவரத்து போலீஸார்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். அந்த லாரி டிரைவருடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்தாக். அவர் வந்து நான் இந்த ரோட்டில் தான் போவேன், வேறு ரோட்லலாம் என்னால் போக முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்து முற்றிய நிலையில் அந்த போக்குவரத்து போலீஸாரை வந்து கன்னத்தில் பலார்னு அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த போலீஸார் வந்து என்னையா அடித்தா அப்படின்னு சொல்லி திரும்ப வரும்போது இந்த வட மாநில லாரி டிரைவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த ஒரு கத்தியை காட்டி மிரட்டி, நான் இந்த வழியில தான் போவேன், என்னை விட முடியுமா விட முடியாதா அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழர்கள் சும்மா இருப்பாங்களா, அவரை பிடிச்சி அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. அந்த போக்குவரத்து காவலர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாரு. இந்த வட மாநில லாரி டிரைவர் மேலே மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போது சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் இப்போது சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வட மாநிலத்தவர் அந்த கண்டெய்னர் லாரி ஓட்டிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அந்த மாற்றுப்பாதை வந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. பக்கத்தில் யாருக்கிட்டையாச்சும் ஹிந்தி தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட தயவாக கேட்டு போயிருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. தேவையில்லாமல் போலீஸார் அடித்து இப்போது சிறையில் கம்பி எண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த சம்பவம் இப்போது சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.